ஐயோ நல்லதுக்கே காரணம்டா சாமி, நான் கிளம்புறேன்.
கொஞ்சம் இரு. இங்க பாருங்க, நான் இப்ப அவங்க கிட்ட கொடுக்குறேன், நீங்களே அவங்க கிட்ட ஃபோன் பேசிக்கோங்க, ஓகேங்களா? எனக்கும் அவனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. எமர்ஜென்சின்னு கால் கேட்டா அவ்வளவுதான். ஹலோ, இங்க பாருங்க ஒரு நிமிஷம். இவன் யாருன்னே எனக்கு தெரியாது.
ஏங்க குழந்தை மாதிரி பால் டப்பா மாதிரி பேசுறீங்க, நல்லா சத்தமா பேச மாட்டீங்க.
இல்ல ஒரு நிமிஷம், என்ன உன் ப்ராப்ளம்?
எதுக்கு அப்படின்னா?
பிரச்சனை என்ன? பிரச்சனை என்ன?
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஹலோ மேடம், மேடம் ஒரு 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 இல்லை ஒரு நிமிஷம், ஒரு சின்ன ஹெல்ப், ஒரு நிமிஷம் வாங்க.
என்ன? இல்ல எனக்கு அர்ஜென்ட்டா போறேங்க, எனக்கு டைம் ஆயிடுச்சு.
எல்லாரும் அர்ஜென்ட்டாக தான் மேடம், நானும் அர்ஜென்ட்டாக தான் போகணும் மேடம். ஒரு நிமிஷம், எல்லாருமே அதான், சென்னைக்குள்ள எல்லாருமே அதான் சொல்றாங்க.
ஓகே,
ஒரு சின்ன ஹெல்ப், காசு பணம்லாம் கேட்க மாட்டேன் நான்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
நிறைய பேர் ஹெல்ப் பண்ணோடனே காசு பணம் பிச்சைக்காரன் கிடையாது, பாருங்க தங்கத்திலேயே போட்டிருக்கேன்.
சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் வாங்க. ஏ உதவினா என்ன உதவினா கேட்காம அப்படியே பரபரப்பான எல்லாரும் எங்க போறாங்கன்னு தெரியல.
சரி
எங்கடா போறாங்க இவங்க எல்லாம்? டேய், எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்?
எனக்கு டைம் ஆயிடுச்சு, ஒர்க் இருக்கு. ஆ
அப்படிங்களா? சரி, ஒன்றும் இல்லை மேடம், நான் மதுரை, நான் என் ஃப்ரெண்டு பார்க்க வந்தேன்.
ஓகே
நான் ஃப்ரெண்டு தான் கூப்பிட்டுருந்தான். வந்த உடனே சென்னை சிங்கார சென்னையில் வந்தோடனே கோயம்பேட்டில் ஃபோனையும் பர்ஸையும் அடிச்சுட்டாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஊருக்கு போய்ப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜுவல்ஸ் கூட வச்சு நான் போயிடுவேன்.
ஓகே.
இப்போ நான் இங்கே இந்த ஏரியா தான் வர சொன்னான் அவன்.
ஆ
ஃபோன் இல்லை, அவன்கிட்ட ஃபோன் பண்ணி மட்டும் சொல்லிட்டேன்னா அவன் வந்து பிக்கப் பண்ணிப்பான்.
இல்ல எனக்கு டைம் ஆயிடுச்சு, போயிட்டு
இல்லை ஃபோன் மட்டும் கொடுத்து அவன் பிஎம்டபிள்யூ கார் வச்சிருக்கான், அவன் சர்க்குன்னு பிக்கப் பண்ணிப்பான். அவன் நல்லா வசதியாக தான் இருக்கான்.
நீங்க பேச டைம் ஆகும் இல்லையா?
நானும் நல்லா மதுரைக்குள்ள நல்லா வசதி.
எனக்கு ஒர்க் இருக்கு, நான் போகணும்.
நம்ம ஒரே ஃபோன் தான் மேடம். ஒரு ஒரு ரூபா ஃபோன்லாம் அப்படி இப்போ இருக்கிறது. அப்பெல்லாம் ஒரு ரூபா ஃபோன் இருக்கும், மஞ்சள் கலர் ஃபோனு எடுத்து போட்டு பண்ணிக்கலாம்.
ஓகே, சீக்கிரமா போய்.
ஆ சின்ன ஹெல்ப் தான், நான் எடுத்துட்டுலாம் ஓட மாட்டேன் நான். நீங்க வேணா அந்த மோதிரம் வேணா வச்சுக்கிறீங்களா?
இல்ல இல்ல it's okay, பரவாயில்ல.
இல்ல சட்டை பண்ணிட்டேன்னா கழட்டி தரேன் வச்சுக்கோங்க.
இல்ல இல்ல
நம்பிக்கை இல்லாம
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
இல்ல லாக்லாம் போடாம வச்சு, இந்த காலத்துல லாக் போடாம யாரும் வச்சுக்கிறதே இல்லை.
லாக் எடுத்துட்டு தாங்க கொடுத்தேன், எடுத்துட்டு தான் கொடுத்தேன்.
ஆக்சுவலா வந்து ஓ லாக் இருக்கா அப்படி? ஏன்னா லாக் இல்லைன்னா மனசுல ஒண்ணு இல்லைன்னு அர்த்தம், லாக் இருக்குன்னா மனசுல ஏதாவது இருக்குன்னு அர்த்தம்.
அப்புறம் நீங்க ஃபோன் பேசிட்டு கொடு.
இல்ல நிறைய பேர் லாக் வச்சிருப்பாங்க.
ஏங்க போட்டு என்னோட இஷ்டம்.
இல்ல ஓகே ஓகே அப்படி போய் பேசிட்டு வரோம். போ போக மாட்டேன் போக மாட்டேன் எடுத்துட்டு போக மாட்டேன், இங்கேயே பேசவா, பதட்டப்படாதீங்க.
இல்ல இல்ல ஓகே,
நிறைய பேர் போனை பிடிங்கிட்டு ஓடுவாங்க, கேள்விப்பட்டிருக்கேன் நான்.
டைம்
நான் அப்படி கிடையாது. தொண்ணூத்தெட்டா தொண்ணூத்தி ஏழுங்க கடைசி நம்பர். ஆ சாரி சார் சாரி சார் தொண்ணூ தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஏழு தான் நினைக்கிறேன்.
என்கிட்ட கேக்குறீங்க, நீங்க கால் பண்ணிட்டு.
இல்லை இல்லை தொண்ணூ தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி மூணு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
ரெண்டு நிமிஷம் உடனே கொடுத்துருவேன். என்றா அர்ஜென்ட்டுக்கு மூதையை போன் எடுக்க மாட்டான். அப்போ சின்ன வயசுல இருந்து அப்படிதான். ஏன் எடுத்துட்டு ஓட மாட்டாங்க? ஏங்க அப்படி பாக்குறீங்க? கண்ணு விசிறாம பாக்குறீங்க.
இல்லைங்க எனக்கு டைம் ஆயிடுச்சுல்ல, அதனால சீக்கிரமா கால் பேசிட்டு தான்.
ஓகே ஓகே, எல்லாம் சந்தேகமா இருந்தா மோதிரம் வேணா கலந்து.
இல்ல இல்ல
<laughs> ஹலோ, டேய் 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 பைத்தியக்கார, அறிவு இருக்கா? சோறு திங்கிற வேற ஏதாவது திங்கிறடா? செருப்பால அடி பண்ணுவான நாதாரி நாய. உன்னை நம்பி உங்க நடு ரோட்ல வந்து நிக்கிறேன்டா. ஏ சீ பேசாத.
டேய், பேசாதா, குறுக்க பேசாதா. ஏன் போன் பண்ணல நீ? எத்தனை தடவை உனக்கு போன் பண்ணிக்கிறேன் நானு?
எதுக்கு பேசுற நீ? ஓவரா இப்ப பேசுறாங்க. ஏய் டேய், குரல் பார்த்தா யாருன்னு தெரியலையா? பிரபா பேசுறேன். ஆமா ஆமா. ஆ டேய் அடி வாங்க போற பாரு நீ. உன்னால இங்க நடு ரோட்ல வந்து இங்க ஒரு இங்க ஒரு ஆண்டி கிட்ட போன் வாங்கி பேசிட்டு. ஆ சார், எங்க ஒரு பாப் ஃப்ளோல வந்துரு,
ஆன்ட்டியா? ஹலோ,
ஃப்ளோல ஒரு பொண்ணுகிட்ட ஒரு பாப்பாட்ட, பாப்பா பாப்பா ஓகே தானே?
நார்மலா பேசிட்டு ஃபோன் கொடுங்க, நான் போகணும்.
இல்ல பாப்பா ஓகேவா? ஆ என் பொண்டாட்டி இல்லடா, பாப்பா ரோட்ல வந்து லூசுமே பேசிட்டு இருக்கேன். ரோட்ல வந்து ஹெல்ப் போயிட்டு பேசிட்டு இருக்கேன்டா. பொண்டாட்டி நம்பர் கிடையாது இது. ஏய் அசிங்கமா கேட்போம், பொய் சொல்லாத. நீ தான் உன் நம்பர் எனக்கு தெரியாதா? லாஸ்ட்ல தொண்ணூத்தேழு தொண்ணூத்தாறு போட்டுனா தொண்ணூத்தேழு
ஏங்க உங்களுக்கு தானங்க தெரியும், நீங்க தானங்க கால் பண்ணீங்க.
தொண்ணூத்தேழு தொண்ணூத்தேழு தான்டா. என்னது ராங் நம்பரா?
எது ராங் நம்பரா? பெருமாள் சாமியா?
இல்ல இல்ல ஏய் ஹாய் ஹாய் என்ன ராங் நம்பர் சார்? ஏ ஏ இல்ல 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 இல்லண்ணா இல்லண்ணா அண்ணா அண்ணா இல்ல. அவன் அப்பா அப்படிதான் அதிகமா பேசுவேன். ஆ இல்ல இல்ல அது நான் சாரி சாரி சொல்லிக்கிறேங்க. ஒரு நம்பர் மாறி போச்சு. இந்த மாதிரி தேவையெல்லாம் பேசாதீங்க. அசிங்கமா பேச எனக்கும் பேச தெரியும். அப்புறம் மயிறு மாதிரி பேசுறீங்க. சாரிங்க, ராங் நம்பர் தேவையில்லாம பேசு. ஹலோ, நீ எந்த ஏரியா? நீ எந்த ஏரியா? நான் சென்னை தான், சென்னையில தான் இருக்கேன். இது எந்த ஏரியா?
ராங் நம்பர் வச்சுக்கோங்க.
இது எந்த ஏரியான்னு சொல்லுங்க. தேவையில்லாம பேசிட்டு இருக்கான்.
சென்னைங்க.
சென்னை எனக்கு தெரியுங்க. சென்னையில இது எந்த ஏரியா? ஆ கோயம்பேடு கிட்ட இருக்கேன்டா. ஆ ஆமா வாடா, நீ ஆம்பளை நீங்க வாடா வாடா, நீ வா. உன் அட்ரஸ் சொல்லு, நான் அட்ரஸ் நோட் பண்றேன்.
ஏங்க
அட்ரஸ் சொல்றா நீ. நம்பர் அஞ்சு.
வண்டு முருகன் நம்பர் ரெண்டு, மேலப்பாளைய தெரு, கோயம்புத்தூர் இருபத்தி நாலு.
ஏங்க ராங் நம்பர்னா ராங் நம்பர் சொல்லுங்க, தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கான். ஏ உன்னை இல்லடா மயிறு. சாரி. ஆ நீ ஆம்பளையா, சரியான ஆம்பளையா இருந்தா ஒத்தை கொஞ்சம் வாடா. இங்க இங்க வாடா, இங்க இங்கேயே நிக்கிறேன் வாடா. ஆ ஆ லைவ் லொகேஷன் பார்த்து வா வா. நம்பரை ட்ரேஸ் பண்ணுவியா? ஆ உன் மாமா எஸ்ஐயா? ஆமா மாமா எஸ்ஐயா. இருக்கட்டும் இருக்கட்டும். எங்க தாத்தா வந்து ஏட்டா இருக்காரு, ரிட்டையர் ஆயிட்டாரு. ஆ ஏச்சி போனை வை. ராங் நம்பர் ராங் நம்பர் பேசுவேங்க. அவங்க மாமா எஸ்ஐனா நான் பயந்துருவேனா?
ராங் நம்பர்.
இவன் நான் யார் தெரியும்ல? எங்க ஊர்ல நான் எப்படி தெரியும்ல? தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
ஏங்க நீங்க யாரா வேணா இருந்துட்டு போங்க, என் போனை வாங்கி அப்படி பேசிட்டு.
மதுரையில பெரிய வீடு எங்க வீடு தான். ஷூட்டிங் விடுவாங்க தான். அஜித்ல இருந்து இவர் விஜய்ல இருந்து சிம்புல இருந்து எல்லாம் வருவாங்க எங்க வீட்டுக்கு. காட்டுவா? போன் இல்ல குடிங்க. இது சாரிங்க, போயிட்டு வாங்க. நம்பர் மாறி போச்சு, வச்சுக்காதீங்க.
ஏங்க, நீங்க அந்த பழைய நம்பர்ல இருந்து கால் வருது.
கால் வருதா? கொடுங்க கொடுங்க, எந்த கொடுங்க, நான் பேசவா?
என்னங்க
இல்ல நான் பேச சண்டை பெருசாகும். உங்களுக்கு தான் பிரச்சனை, உங்களுக்கு தான் பிரச்சனை.
ஏங்க கால் வருதுங்க.
நான் பேசினா அசிங்கமா பேச பரவாயில்லையாங்க. அடிச்சு வாய் போனை உடச்சிருவா டென்ஷன்ல.
ஏங்க போன் என்னதுங்க?
அப்ப நீங்க பேசுங்க, நீங்க அப்ப நீங்க பேசுங்க.
போன் என்னதுங்க?
ஹலோ
இல்ல ராங் நம்பர் ராங் நம்பர் தானே அப்படி சொல்றேன். அந்த பாயிண்ட் உனக்கு என்ன பேசிக்குது?
இருங்க.
இல்ல நான் பொண்ணுன்னு சொன்னேன்ல, அதனால போன் பண்றான்.
ஹலோ சொல்லுங்க. ஏங்க இங்க ஒருத்தவங்க நம்பர் ஃபோன் இல்ல, நம்பர் நான் என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணணும்னு வாங்கி கேட்டாங்கங்க. நான் எனக்கு தெரியாது.
ஏங்க என் மேல தப்பு, இங்க பாருங்க, என் மேல தப்பு இல்ல. நீங்க
ஹலோ ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க இருங்க இருங்க.
நேர்ல வர சொல்லுங்க, அவனை நேர்ல வர சொல்லுங்க, பாத்துக்கலாம். அவனை நானே பாத்துக்கலாம். நானே பெரிய சைக்கோ.
ஏங்க என்னங்க?
ஆ பின்ன
ஏங்க நான் ஒண்ணும் பண்ணலங்க. ஆக்சுவலி இது என்னோட நம்பருங்க.
யாருக்கிட்ட நாங்களும் எங்க ஊர்ல சண்டியர் தான்.
ஐயோ அவர் யாருமே தெரியாது, வந்து கால் பேசிட்டு போகணும்னு.
ஏங்க பொய் சொல்றீங்க? ஃப்ரெண்டுன்னு சொல்லுங்க, ஏன் பயப்படுறீங்க? எதுக்கு பயப்படுறீங்க?
ஏங்க ஏங்க அவர்கிட்ட பேசுங்க.
நீ ஏன் நீ ஏன் பயப்படுற? நீ ஏன் பயப்படுற?
நான்
என் ஃப்ரெண்டுன்னு சொல்லு, கூட படிச்சவன்னு சொல்லு, மாமா பையன் சொல்லு, நீ மாமா பையன் சொல்லு, மாமா பையன் சொல்லு.
அவர் என் ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது, அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. மாமா ஏங்க நீங்க நம்பாதீங்க, அவர் ஒரு நம்பர் வாங்கி கால் பண்ணணும்னு கேட்டாரு, ஓகேங்களா?
ஆ
நான் அதுக்கப்புறம் சரி ஓகே எமர்ஜென்சின்னு கொடுத்தேன்.
இல்ல கடுப்பாகுது. இல்ல இல்ல சென்னை ஒரு நம்பர் ராங்கா போட்டு ராங்குன்னு சொல்லணும். ஒரு நிமிஷம் கொடுங்க, ஒரு நிமிஷம் கொடுங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் பேசுறேன் கொடுங்க, ஒரு நிமிஷம் கொடுங்க, ஒரு நிமிஷம் கொடுங்க.
ஏங்க நீங்க எங்க வீட்டுக்கு வருவேன்னு சொல்றாருங்க அவரு. ஏங்க இருங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க.
வீட்டுக்கு வரும்னு சொன்னானா?
ஆமா ஒரு நிமிஷம் இருங்க, இப்ப பேசினவர் பேசுறாரு, ஒரு நிமிஷம் இருங்க.
கொடுங்க கொடுங்க. ஹலோ, வீட்டுக்கு வரும் நீ? அம்மா ஆ வாடா, வீட்டுக்கு வாடா, அடுத்த மாசம் கல்யாணம் எனக்கு அந்த பொண்ணுக்கும். ஆ முடிஞ்சா நிப்பாட்டுறா.
ஹலோ
சும்மா அவன் தெரியவா போதே. ஆமா ஆமா நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு. ஆ ஆமா நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். உன் பேர் என்னங்க? ஆ சர்மிளா அவ பேரு.
தெரியாது.
ஆ ஆமாண்டா, நான் சொல்ல, நான் போய் என்ன பண்றேன், எங்க தாத்தா போய் கம்ப்ளைண்ட் பண்றேன், நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், என் ஆளுக்கு வந்து நீ போன் பண்ணி டார்ச்சர் பண்ற அப்படி நான் சொல்லிட்டா?
ஹலோ
நீ சொல்லு. ஆ
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இப்ப ஆமா ஆமா இப்பவே நான் கையை பிடிச்சிட்டு இப்ப உன் போட்டோ எடுத்து அனுப்புறேன் பாரு. ஒரு நிமிஷம் இருங்க, செல்ஃபி எடுத்து அனுப்பலாங்க அவனுக்கு.
ஏய் என்ன பண்ற நீ? லூசா நீ? லூசா நீ?
இப்படி விட்டு கொடுத்து பேசினா அவன் வீட்டுக்கு வந்தா பரவாயில்லையா?
மெண்டலா நீ? என் வீட்டுக்கு எப்படி இன்னொருத்தன் வருவான்? நீ தானே கால் பண்ணி பேசின, என் வீட்டுக்கு எப்படி வருவான்?
அதுக்குதான் சொல்றேன், நான் வந்து நீங்க கல்யாணம் பண்ணி போற பையன் சொல்லுங்க, பையன் வரமாட்டான் அவன்.
நான் ஏன் சொல்லணும்? உன்னைய நான் சொல்லணும்? நீ யாருன்னு எனக்கு தெரியாது. ரோட்ல போற பையன் நான் எப்படி உன்னை கல்யாணம் பண்ணிக்க வரேன்னு சொல்ல முடியும்?
இந்த மாதிரி பேர் லைன்ல இருக்காங்க, பேச பேச சமாளி.
ஏங்க நான் ஏன் பேசணும்? நீ பேசிட்டு கூட.
எங்க அப்ப எனக்கு எதுக்கு இது?
அவன் என் வீட்டுக்கு வரேன்னு சொல்றான் அவன்.
ஏன் போன் இல்ல கிடையாது, அது எனக்கு தெரியும். உங்க நம்பர் போட்டு ட்ரேஸ் பண்ண போறேன் நான், போனா போய் காப்பாத்தலன்னா ஓவரா பண்றீங்க.
நீ ட்ரேஸ் பண்ண. ஓ நீ தானே கால் பண்ண, நீ தானே கால் பண்ண, ட்ரேஸ் பண்ண என் வீட்டுக்கு வந்துருவான் அவன்.
என்னங்க நான் எங்க நான் எவ்வளவு பெருந்தன்மையா நீங்க ஆளுன்னு சொன்னா அவன்கிட்ட, எனக்கு மட்டும் இப்போ நீங்க ஆள் அவங்க பிடிச்சிருக்கா?
ஏங்க எப்படி நீங்க வந்து ரோட்ல போற,
நான் சும்மா சொல்லலை ஆளுன்ட்டு.
ஏங்க ரோட்ல போற பொண்ணு கிட்ட இப்படிதான் ஆள்.
நான் எவ்வளவு பெருந்தன்மையா வந்து நீங்க சுமாரா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பொண்ணு என்னோட ஆளுன்னு நான் சொல்றேன்.
ஹலோ என்ன
அப்படின்னு நீங்க சொல்ல மாட்டீங்க, உங்களுக்கு தான் பிரச்சனை. பேசுங்க அவன்கிட்ட, மியூட்ல போட்டு வச்சிருக்கேன்.
ஏங்க அவன்கிட்ட எதுக்குங்க நான் பேசணும்?
சும்மா பேசுங்க, சும்மா பேச சமாளிங்க. ராங்க நம்பரா போட்டாதீங்க, நான் என்ன பண்றது?
ஏங்க ஏன்னா நீ டென்ஷன் ஆகுது, ஒழுங்கா பேசிட்டு இருக்கேன் நான்.
நான் மதுரையில தாங்க பெரிய ஆள், இங்க யாரும் தெரியாது எனக்கு.
ஹலோ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
இப்படி சாப்பிட்டா பேசாதீங்க, வச இதுவா பேசுங்க.
ஹலோ இங்க பாருங்க ஒரு நிமிஷம், இவன் யாருன்னே எனக்கு தெரியாது.
ஏங்க குழந்தை மாதிரி பால் டப்பா மாதிரி பேசுறீங்க, நல்லா சத்தமா பேச மாட்டீங்க.
இல்ல ஒரு நிமிஷம், என்ன ப்ராப்ளம்?
எதுக்கு அப்படின்னா
பிரச்சனை என்ன? பிரச்சனை என்ன? எதுக்கு ரோட்ல அர்ஜென்ட்டா போகணும்னு நான் கிளம்பிட்டு இருக்கேன்.
என்கிட்ட மட்டும் கோவமா பேசுறீங்களா?
ரோட்ல வந்து கூப்பிட்டேன், கூப்பிட்டு நிக்க வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
ஏங்க நான் சொல்றது புரியுது, என்கிட்ட மட்டும் தான் நீங்க கோவமா பேசுறீங்க. அங்க ஹலோ what you want டா அப்படின்னா அப்ப அவன் என்ன நினைப்பான்?
இது உனக்கு நியாயமா படுதாடா? இது நியாயமா படுதா? டேய், உனக்கு வேற யாருமே கிடைக்கலையாடா?
ஐயோ நல்லதுக்கே காரணம்டா சாமி, நான் கிளம்புறேன்.
கொஞ்சம் இரு. இங்க பாருங்க, நான் இப்ப அவங்க கிட்ட கொடுக்குறேன், நீங்களே அவங்க கிட்ட போன் பேசிக்கோங்க, ஓகேங்களா? எனக்கும் அவனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. எமர்ஜென்சின்னு கால் கேட்டா அவ்வளவுதான். நீங்க எங்க வீட்டுக்குலாம் நீங்களா வராதீங்க.
யாருன்னே தெரியல, ஃப்ராடா இருப்பான் போல. ஏன் நம்பருக்கு கால் பண்ணி ஃப்ரா என்ன டென்ஷன் ஆகுறீங்க?
ஏங்க அன்வான்ட் வேர்ட்ஸ் வந்து நான் எனக்கு பிடிக்காது, டென்ஷன் ஆயிரும் நானு. புரியுதுங்களா? நான் ஒரு எஜுகேட்டட் பையன் நானு.
அவங்ககிட்ட பேசுறீங்களா அப்படி இல்ல கட் பண்ணிட்டு போங்க.
கொடுங்க, நான் கொடுங்க கொடுங்க.
எனக்கு தெரியாது, எனக்கு கால் வரக்கூடாது.
ஏய் நீ உன் ஆள் நம்பர் குடுறா, என் ஆள்கிட்ட நீ பேசல இவ்வளவு நேரம்.
யாரு உன் ஆளு?
சும்மா அப்படிதாங்க சொல்லணும்.
சும்மா ஆள் ஆளு என்ன ஆளு?
உன்னால என் கல்யாணமா நிக்கிற மாதிரி இருக்குடா.
யாரு கல்யாணம்? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
அவன்கிட்ட அப்படிதாங்க சொல்லணும்.
யோ மெண்டலா நீ?
ஏய் எனக்கு அந்த பொண்ணுக்கு சம்மந்தம் கிடையாதா?
மெண்டலா மெண்டல்.
நீ என் வீட்டுக்கு போ, அந்த பொண்ணை இழுத்து முடிய போட்டு இழுத்து ரோட்ல போட்டு கும்பு கும்புன்னு கும்புனா கூட நான் கேட்க மாட்டேன்டா. எனக்கு சம்மந்தம் கிடையாது. உங்களை எனக்கு பிடிக்கல. உண்மை நீங்க யாரும் நான் யாரும், நான் கிளம்புறேன் போறேன்.
ஏய் நீ
என்னடா அது? என்ன பத்திக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
செம்ம ஐடியா தரேன். அடுத்த வாட்டி போன் போடுவான், நீங்க ஆம்பளை குரல்ல பேசுங்க கட் பண்ணிடுவான். பொம்பளை அவன் அடிக்கடி போன் பண்றான்.
ஏய் எனக்கு இதெல்லாம் தேவையில்லாத.
இல்லைன்னா வீடியோ கால் பண்ணி மூஞ்ச ஒரு வாட்டி காமிச்சிங்கன்னா கட் பண்ணுவான். போனே போக மாட்டேன் ஜென்மத்துக்கும்.
இல்ல இல்ல புரியல புரியல. என்ன என்ன இப்ப எதுக்கு நீ என்ன கலாய்ச்சிட்டு இருக்க?
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
ஒரு நிமிஷம், இது யாரும் கிடையாது, என் ஃப்ரெண்டு தான். ஒன்றும் இல்லை, ஹெல்ப்லாம் எதுவும் கிடையாது. நாங்கள் orange mittai யூடியூப் சேனல்லேருந்து வரோம். சும்மா ஒரு prank கூடி எடுத்துட்டு இருக்கோம். கேமரா.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு.